என் தம்பி karikala pandiyan திருவில்லிபுத்தூர்ல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களத்தில் இறங்கி போட்டியிடுகிறான்.
பட்டியல் வெளியிட்ட பொதுக்கூட்ட மேடை இருக்குல்லண்ணே, அந்த பொதுக்கூட்ட மேடையில் உங்களை அண்ணன் கூப்பிட்டு உங்களை வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, 2026 வேட்பாளரா.
ஆமாம்,
அது எப்படி நீங்கள் முன்னாடியே எதிர்பார்க்கப்பட்டதா? முன்னாடியே நீங்கள் எதுவும் உங்களை சொன்னதா இல்லை அண்ணன் சர்ப்ரைஸாக பண்ணிவிட்டாங்களா மேடையில் வச்சு?
அதெல்லாம் இவங்க பாதி பேர் சொல்கிறாங்க.
ம்
என் அண்ணன்ட்ட இன்னும் ஒரு விஷயம், நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அதில் வந்து இதில் இணைஞ்சு நான் வந்து பெரிய அதிகாரத்துக்கு வரணும்னா என்ன இல்லை தம்பி.
ம்
ஒன்றும் ஒரு மரம் வைக்கணும். நான் பாவிதேன், பாவம் செஞ்சவன் தான், நான் நல்லவன் இல்லை, யோக்கியமானவன் இல்லை. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்தா அவ்வளோ தவறுகள் இருக்குது.
இல்லை, எல்லா வாழ்க்கையுமே இருக்கும்.
ஆனால் என்னை வந்து நெறிப்படுத்தியது naam tamilar katchi, எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகள்லையும் இந்த சமூகத்திற்கான அங்கீகாரம் என்ன தம்பி? கொடி பிடிக்க, கோஷம் போட, இவனுக்கு பின்னாடி அடியாள் வேலை பார்க்கறது தானே கட்சி இருக்குது, அதைத்தானே தவிர்த்துருக்கு. நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து நான் சொல்கிறேன், இந்த தமிழ் சமூகத்திற்கு நான் ஒரு சவால் விட்டு சொல்கிறேன், ஒரு பொது தொகுதியில் ஒரு பள்ளனை பறையனை நிப்பாட்டின வரலாற்றை நீங்கள் காட்டுங்க பார்ப்போம்.
நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு விசிகா வன்னியரசிட்ட
வன்னியரசை கேட்ட வரலாறு இருக்கு, வன்னியரசை கேட்ட வரலாறு.
வரலாறு
ஆனால் இன்னைக்கு எனக்கு மாநில கொள்கை உறப்பு செயலாளர், என்னடா உனக்கு பொறுப்பு வேணும் அண்ணன் கேட்டது.
உங்கள்கிட்ட கேட்டாங்க.
என்னடா பொறுப்பு வேணும் உனக்கு?
ஆ
நான் உங்களை நிழலாக நின்றுட்டு போகிறேன், நிழலாக உங்கள்கிட்ட நின்றுட்டு போகிறேனே, நான் எதுவும் ஆசைப்பட்டு வரல. சாகும்போது உறுத்தக்கூடாது எனக்கு. ஒரு நாள் நீங்கள் எல்லாரும் நம்ம சாகத்தே போகிறோம்.
ம்
இந்த பூமிக்கு வந்துட்டு, இது வாடகை பூமி, இது நாளை இன்று நாளை யாருடையதோ யாரோ எப்படியும் மாறலாம்.
நிச்சயமா.
ஆனால் ஒரு நாள் நம்மளுடைய ஆத்மா பிரியும் பொழுது இந்த மண்ணில் உறுத்தக்கூடாது என்ற ஒருத்தன் கத்துனியா. இன்னைக்கு பள்ளன் நீ பட்டியல் வெளியேற்றம் பேசும் பொழுது நீ பள்ளனுடைய ஓட்டை வாங்குறதுக்கு நீ இது பண்ற, நீ அப்படி நீ என்ன பள்ளனா? அப்போ மலைவாழ் மக்களுக்கு பேசும்பொழுது அவன் குறவன், ஆடு மாடுகளுக்கான மாநாடு பேசும்பொழுது அவன் இடையன்,
இப்போ நெசவாளருக்கு பொதுக்கூட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம் அவர் வந்து நெசவாளன். பட்டியல் வெளியேற்றம் பேசும்பொழுது அவன் பள்ளன், மீனவர்களுக்கு பேசும்பொழுது அவன் மீனவன்.
மீனவர்
இல்லை ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு பேசுறான்டா அவன் தமிழன்டா. அதான்டா செந்தமிழன் seeman என்பது வரலாறு தானே. சும்மா சாதி முத்திரை குத்தி எங்கனையாவது உட்கார வச்செல்லாம் குடிகளை தூண்டி விட்டு வந்து மறுபடியும் முட்டி மோத விடலாம், மறுபடியும் ரத்தம் குடிக்கலாம், ஏதாவது ஒரு கூட்டத்தை வச்சு. நான் என்ன சொல்கிறேன் தம்பி, சிவப்பு பச்சை வர்ண குடி நீ யாரும் புடி புடி வேணான்னு நான் சொல்லலை. என்கிட்ட குறுக்க வராது, குறுக்க வராது. நான் மறுபடியும் மறுபடியும் பேசுவேன், மறுபடியும் மறுபடியும் பேசுவேன். நீ எத்தனை அருவாளோட எடுத்துட்டு வா, நான் பேசிக்கிட்டே இருப்பேன். நாம் தமிழர் கட்சியை எவனெல்லாம் வந்து குறுக்கிறானோ, அவனுடைய கொள்கை கோட்பாடை வந்து சீண்டி பார்க்குறானோ, எதிர்த்து நிற்கிறானோ, அவன் ஒரு மடங்கு நல்லா நான் 100 மடங்கு நான் நிற்பேன்.
நீங்கள் கிருஷ்ணசாமியை விரட்ட மாதிரில இருக்குண்ணே.
என்ன யாரை மிரட்டுறது?
கிருஷ்ணசாமியை நீங்கள் விரட்டுற மாதிரி இருக்கு.
அவர் மிரட்டும் பொழுது, அவர் மிரட்டும் பொழுது எப்படி தம்பி இருக்கு? அவனுக்கு வக்காலத்து நீங்கள் வாங்குறீங்கல்ல, எப்படி தம்பி இருக்கு? அவர் மிரட்டும் பொழுது
இருந்தாலும் அவர் எவ்வளோ சமூகத்துக்காண்டி எவ்வளோ போராட்டம் இருக்கா தெரியுமா?
என்ன போறானாரு?
அப்படித்தானே சொல்கிறாங்க கட்சிக்காரங்க.
அதை நீ சொல்லுங்க. கொடியங்குளம் உடைய அடிச்சு நொறுக்கப்பட்டது, புரிஞ்சுட்டீங்களா? அப்போ கோமதி ஆணையத்தினுடைய அறிக்கை ஏன் நிறுத்து போச்சு? தாமிரபரணி உடைக்கப்பட்டது, அடிச்சு 16 பேர் நாய் அடித்த மாதிரி அடித்து கொண்டான்.
புரிஞ்சுட்டீங்களா? மோகன் கமிஷன் ஏன் நிறுத்து போச்சு? 99ல் கொலை, 2001 கருணாநிதியோட கூட்டணி. புரிஞ்சுட்டீங்களா? நாயை சுட்ட மாதிரி பரமக்குடியில் 7 6 பேர் அடித்தான், 100 பேரை காலை ஒடிச்சான், 1000 பேர் மேலே வழக்கு, கண்ணீர் விட்டான், அகதி மாதிரி வாழ்ந்தேன். 6 மாதத்தில் வந்து சங்கரன் கோயிலில் நீங்கள் செயலலிதாவை ஆரம்பிச்சிங்க, செயலலிதாவை ஆதரிச்சிங்க. என்ன நீ சொன்ன? நீ பட்டியல் எடுங்க தம்பி, பட்டியல் எடுங்க. நாங்கள் இதெல்லாம் சாதிச்சோம்ப்பா. என்னட்ட கேட்குற, நீ என்னடா சாதிச்ச, நீ என்ன சாதிச்ச, நீ என்ன சாதிச்ச? நான் ஒன்றும் சாதிக்கலப்பா, எங்கள் அண்ணன் சாதிப்பேன். புரிஞ்சுட்டியா? நான் அன்றைக்கி விதைச்சிருக்கேன். அதை எங்கள் அண்ணன் வரும்பொழுது ஒரு நாள் வந்து அதுக்கு நீர் ஊற்றி வளர்த்து ஒரு நாள் அறுவடை பண்ணுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ சாதிச்சது சொல்லு. புரிஞ்சுட்டீங்களா? பிறகு வந்து என்ன சொல்கிற, என்னை வந்து பிஜேபிக்கு நீ ஆதரிச்சடாங்கிற. இப்போ பிஜேபி ஆதரிச்ச, ஆமாம் ஆதரிச்சேன்.
ஆமா, சில வீடியோ பார்த்துட்டு வந்தேன்.
நீ சொல்கிற ஆரிய பார்ப்பன வர்ணாசிரம தர்மம் கொண்ட இந்த பிஜேபி கட்சியை ஆதரித்த இவன் இன்று தமிழ் தேசியவாதி என்று புருடா விடுகிறாங்கிற புதிய தமிழகம் கட்சி.
யார் சுரா?
நீ சொல்கிற, நீ எல்லாம் நீ விடுற, நீ அதை பற்றி ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி, நிர்வாகி சுரா. ஆ ஆ ஆ ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், என் கோரிக்கைக்காக நின்றேன். என் கோரிக்கைக்காக பட்டியல் வெளியேற்றம் செஞ்சு கொடுப்பேன்.
பட்டியல் வெளியேற்றம்.
நான் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கும்போது நம்ம யாரும் வாங்கி குடிச்சுட்டே ஆகணும்.
ம்
இவன் செஞ்சு கொடுப்பாங்கிறதுக்காக நின்றேன். அது ஒரு அரசியல் ஒப்பந்தம், சமூக ஒப்பந்தம் கிடையாது.
இல்லை இல்லை, அது புரியுது புரியுது.
புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் அவன் செஞ்சு கொடுத்து காலம் பூரா வந்து இவனுக்கு இந்த திராவிட கட்சி செய்த மாதிரியே வந்து கொடி பிடிக்க, கோஷம் போட, போஸ்ட் ஓட்டுறதுக்கு இவன் நிற்கிறான்னு அவங்க நினைக்கிறான் பாரதிய ஜனதா கட்சி.
நீங்கள் கட்சியில் சேரலை இப்போ.
நான் இந்த கட்சியில் சார் ஆதரவு இருந்தேன்,
ஆதரவு, ஆதரவு அமைப்பா ஆதரவு, இந்த கோரிக்கைக்கு ஆதரவு அப்படின்னு.
செய்து கொடுத்ததுக்கு நன்றி கடன் செஞ்சேன். நீ அதை போட்டு என்ன நடந்துற போகுது, என்ன நடந்துற போகுது?
ம் உண்மைதான்.
நான் இன்னைக்கு மறவர்களுக்கும் மல்லர்களுக்குமான இந்த பிஎம்டி மீடியாவில் நான் சண்டை போட்டேன். பிஎம்டி மீடியா எசைக்கு ராசாவுக்கும் எனக்கும் பிரச்சனை.
ம்
நீ அதெல்லாம் பற்றி இந்த மறவனை இப்படி வஞ்சான் அப்படி வஞ்சாங்கிற தேவர் என்பது பட்டம் தானே, இல்லைன்னு சொல்லலை.
உண்மைதான்.
எனக்கும்
இல்லை உண்மைதான். இப்போ தேவர்கள் பட்டம் தான். ஆமாம்,
பட்டம், அதை நான் பேசினேன். இந்த பேசியிருக்கான் பாரு அப்படின்னு நீ பேசுகிற போடு.
நானே சொல்றேன், தேவர்கள் பட்டம் தான்.
முத்துராமலிங்க தேவருடைய கொலையை பேசும் பொழுது, இமானுவேல் சேகரனுடைய கொலையை பேசும் பொழுதெல்லாம், இமானுவேல் சேகரனுடைய கொலையை பேசும்போதெல்லாம் நான் வந்து இடைப்பட்டு மறிச்சு, முத்துராமலிங்க தேவருடைய இமானுவேல் சேகரனுடைய கொலையை நீ பேசக்கூடாதுடா, உனக்கு என்ன அருகதை இருக்கு, நீ யாரா அப்படின்னு குறுக்கிட்டு குறுக்கிட்டு மறிச்சு மறிச்சு நின்றேன்.
ம் ம்
சிறை போனேன், என்னை சிறைப்படுத்தினாங்க.
அப்படியா?
திருமாவளவனை வந்து நீ இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு போன முறை 2012 அவர் வரும்பொழுது வந்து நீ வரக்கூடாதுன்னு நான் வந்து காணொலி போட்டேன்.
ஆ ஆ
என்னை சிறைப்படுத்தினேன். 15 நாள் உள்ளே இருந்தேன். நீ வந்து அங்கே என்ன பேசுவ? அண்ணனை ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வன்னியரசு, ஏப்பா கொலகாரனுக்கும் போகிற கொல்லப்பட்டவனுக்கும் போகிற, அப்போ நீ அங்கே வந்து என்ன செய்வ?
ஆமாம், பேசுறீங்க.
என்ன சொல்கிறீங்க? முத்துராமலிங்க தேவரால் கொல்லப்பட்ட இமானுவேல் சேகரன் நினைவேந்தல், இந்த ஒடுக்குமுறை, இந்த பிதுக்குமுறை, இந்த தலித்து மக்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், அப்படியே பொருத்தி விட்டு பொருத்தி விட்டு பொருத்தி விட்டு சுற்றி விட்டு போயிடுவேன்.
திருப்பி பொருதி விடுறது. ம்
இங்கே யார் வெட்டிட்டு கிடக்கிறது?
இருபது தமிழர்கள்.
ஆமாம், அந்த நேரம் என்ன வார்த்தை? ஆப்பநாடு மறவர் சங்கம் இருக்குது. அவருக்கு ஒரு 3 கோடி ரூபா ஐயா கருணாநிதி வீட்டில் நாய்க்கு போடுற செலவு, பிஸ்கட் செலவு தம்பி 3 கோடி, ஒரு மணிமண்டபம் கட்டுறேன்.
ம்
அதை தூக்கிட்டு ஓடினேன்.
ம்
மறவர் சமூகத்தை என்றும் வந்து நான் தரக்குறைவாக பேசியது கிடையாது.
இல்ல இல்ல, இந்த அமைப்புகள் தான் எதிராக நிற்கிறாங்க தவிர சமூகம் கிடையாது.
ஏன் இப்படி பண்ற? அப்ப நான் மறவர் சங்கம் ஏன் இப்படி பண்றேங்கிற. இப்ப பிஎம்டி எசக்கி ராஜாவை பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, எனக்கு உரிமை இருக்கு. எசக்கி ராஜா எனக்கு ஒரு வழியில பங்காளியே, புரிஞ்சுட்டீங்களா? நான் எசக்கி ராஜாவை வையுவேன், திட்டுவேன், எனக்கு உரிமை இருக்கு. அவன் என்ன வைவாரு, திட்டுவாரு, எனக்கு உரிமை இருக்கு. நீ உனக்கு உரிமை கிடையாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உனக்கு உரிமை கிடையாது. அதை நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
அதே நேரத்தில் வந்து இந்த கொலைகளை நான் நியாயப்படுத்தி பேசலை. தவறு தவறு தவறு, அவனை தூக்கில் கூட போடணும் சுருச்சித்த.
ம்
அதுக்காக நீ ஒட்டுமொத்த சமூகத்தை வந்து மல்லர்களுக்கு எதிராக வந்து திருப்புறது வந்து இது சதி, நாசகார வேலை. இது வந்து இது இளைய தலைமுறை எவனும் ஏற்றுக்கிற மாட்டியான்.
ம் சாதி பக்கம் நிற்கக்கூடியவர்கள் சாதியாக நின்று பொருத்தி பொருத்தி விடுவாங்க. மீண்டும் மீண்டும் சர்ச்சையை உருவாக்கி சண்டையை உருவாக்கி தமிழர்களுக்குள்ள மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனையை உருவாக்குங்கிறது.
எத்தனை இளவு தம்பி, 8 வயசுல 4 வயசுல முட்டை எடுத்துட்டு புள்ள எத்தனை இளவத்தை, எத்தனை இளவத்தை நம்ம பார்க்க, சரிங்களா?
ம்
அதெல்லாம் வந்து மறுபடியும் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கான அரசியலை நீங்கள் பண்ணுங்க. நான் வந்து மேடையில் பேசுனேங்கிறது அது என்னோட கருத்து, நாம் தமிழர் கட்சியோட கருத்து இல்லை. என்னைக்கு நீ கொடி வரலாறை எடுத்து நீ வந்து பிடுங்கி அடிச்சியோ உன்னோட குடி என்பதை நான் வந்து அம்பலப்படுத்துகிறேன். சரி, நான் பொய் அப்படின்னா வந்து நீ சொல்லு. நான் இந்த மண்ணுக்கும் இந்த தமிழர்களுக்கும் தமிழர் நிலத்திற்கும் அவர்கள் எந்த விதத்திலும் தொடர்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். அதனால் வந்து தெலுங்கர் லாபி என்பது திராவிடத்தினுடைய சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியின் அடிப்படையில் இந்த கட்சி என்பது தமிழர்களை துண்டாடுகிறது. அதற்கு இரையாக வேண்டாம் அப்படின்னு ஒரே வார்த்தையினால இன்னைக்கும் மறவர்கள்ட்ட சொல்கிறேன், நீ மருத்துவர் கிருஷ்ணசாமி போன்ற ஆட்களுக்கு இரையாகாத, வலைதளங்களில் சண்டை ஓடாத.
ம்
நீ தலித்து பள்ளேன்னு மறுபடி மறுபடியும் எழுதுற, நீ இங்கிட்டு இருக்க மறவன் திருட்டு பையன் எழுதுற, மோதுறது நீ நான் முட்டி சாக போகிறோம். தலைவர் நல்லா இருக்க போறியா, நல்லா புரிஞ்சுக்கோ, மறவர் குடி புரிஞ்சுக்கணும்.
எந்த தலைவரும் அறுவடை எடுக்க மாட்டாப்புல.
எந்த தலைவனும் எடுக்க மாட்டான், எந்த தலைவனும் எடுக்க மாட்டான், புரிஞ்சுட்டீங்களா?
நம்மளை யார் தெரியுமாடா அப்படின்னு தூண்டி விட்டு போயிடுவான்.
ஆமாம்.
ஆட்சி சாக வேண்டியதான்
இப்போ சியாம் கிருஷ்ணசாமி நீ இருக்கேன்னா நான் குற்ற பரம்பரை.
அப்படின்ட்டு போயிட்டாப்புல.
அவர் என்ன சொல்கிறாரு, நீ போலீஸ்கார ஒதுங்கிக்கோ, நான் பார்த்துக்குறோங்கிறல்ல. நீ ஒரு மரவனவாது நீ வெட்டணும். யாரு? ஒரு மரவனாவது சியாம் கிருஷ்ணசாமி நீ அருவாளை பிடிச்சி வெட்டணும்.
யாரு?
அப்போத்தான் நீ போராளி, அப்போதான் நம்புவோம்.
ஆ
நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம். நீ போய் ஏசி, நீ குளிரிடப்பட்ட அறையில் இருந்துக்கிட்டேன்னா இங்கே வெட்டி படுத்து ஜாகிரதை யாரு? தம்பி, வலைதளங்கள் வந்துருச்சு, அறிவியல் வளர்ந்துருச்சு, சமூகமாக மோதுறதுக்கெல்லாம் இங்கே தயார் இல்லை. தூண்டி விடாதீங்க, பாவம் படிக்கட்டிலே படுத்து கிடக்கும், அம்பலப்படுவ, புரிஞ்சுக்கிட்டியா?
ம் அம்பலப்படுறாங்க.
அதுக்காக இந்த தலைவனை பேசக்கூடாது. நீ சீமானை பேசும் பொழுதெல்லாம் நாங்கள் பொத்திக்கிட்டு இருக்கணும். சீமான் தம்பிகளை தாறுமாற வையும் பொழுதெல்லாம் நாங்கள் அமைதி காக்கணும். கல்லு கடையில் நான் போராடும் பொழுது நீ நக்கல் நையாண்டி பண்ணி சீமான் நீ வருவ, நான் 100 ரூபாவோட வந்தால் என்னடா ஆகும்ப, அதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கணும். நாம் தமிழர் கட்சி தடை பண்ணணும்ப, அதெல்லாம் நாங்கள் அமைதியாக இருக்கணும். ஆனால் நாங்கள் பேசிட்டா மட்டும் ஓய் ஓய் ஓய்னு இப்படி துள்ளுனா என்ன?
இல்லை
கருத்தில கருத்தில பேசு.
இல்லை, அண்ணனே உங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்கண்ணே.
அண்ணன் வந்து இறங்கின உடனே தம்பி
ஏன்னா அண்ணன் ஒரு வருஷம் சொல்லிடுறேன் இது மட்டும். ஏன்னா அண்ணன் எப்பவுமே சிறு சிறு கட்சிகளெல்லாம் பற்றி பேசவே கூடாது, நமக்கே பல தடவை டோஸ் விழுந்துருக்கு, ஏன்டா தம்பி இதை பற்றி பேசியிருக்கேன்னு சொல்லி அதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு விழுந்துருக்குமே.
இறங்கின உடனே ஜாய் நமக்கு யார் எதிரி? குடியில் 1000 பேர் இருப்பேன், 1000 பேர் வைவேன். திராவிட கட்சிட்டு ஏதோ தேர்தல் நேரத்தில் அவன் செலவுக்கு பாவம் போராடிட்டு இருக்கேன். ஏன் அப்பனும் இது போய் என்னடா இது இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டார். யார் எதிரி, என்ன பேசிகிட்டு இருக்க, தப்புடா போடா அப்படின்ட்டார். சரி, நம்ம தான் ஆத்திரப்பட்டோம் அப்படின்ட்டு அவன் வண்டி உடைக்கணும், உடைக்கட்டும்டா, உடைக்கட்டும். அவர் இன்றைக்கி நான் சிக்கலை உருவாக்கி விட்றாரு, உடைக்கட்டும்டா. இன்றைக்கி இருக்க நம்ம தம்பி இன்னைக்கு நீ அவன் உடைக்கிறான் இருக்கட்டும்டா. இன்னைக்கு மர உருவடி நம்மள்ட்ட உட்காந்துருக்காண்டா, அகமுடையார் உட்காந்துருக்காண்டா, கல்லை உட்காந்துருக்காண்டா, நாடார் உட்காந்துருக்காண்டா, குறைவன் உட்காந்துருக்கேன், இடையை உட்காந்துருக்கேன், ஆசாரி உட்காந்துருக்கேன், எல்லாம் உட்காந்துருக்காண்டா, அருந்ததிரும் உட்காந்துருக்காண்டா. நாம் தமிழரோட கொள்கையை ஆரம்பித்து இந்த நிலத்தில் அவங்களுக்கான அரசியல் அதிகாரம் கேட்குறாங்க, அதை ஏற்றுக்கொண்ட அருந்ததியர் உட்காந்துருக்காண்டா.
ம்
ஏடா சீட்டு பண்ணி பார்க்கட்டும்டா.
அப்படின்ட்டாங்க.
பிறகு முடிஞ்சு போச்சுல. இன்னைக்கு அண்ணன் மதுரையில் பார்த்துட்டே வந்தேன், மதுரையில் பார்த்துட்டே வந்தேன்.
நல்லது நல்லது நல்லது, மகிழ்ச்சிண்ணே. நீங்கள் திருவில்லிபுத்தூருடைய தொகுதி வேட்பாளராக நாம் தமிழ் சார்பாக களம் இருக்கிறீங்க.
ஆமாம். ம்,
நீங்கள் வெற்றி வாகை சூட thennagam சார்பாக முதல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கோங்க.
மிக்க மகிழ்ச்சி தம்பி.
நீங்களாம் நம்ம நாம் தமிழ் உறவுகள்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ம்,
இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை தென்னகத்தின் வாயிலாக சொல்கிறோம், அண்ணன் தான் திருவில்லிபுத்தூருடைய நாம் தமிழ் கட்சியுடைய 2026 வேட்பாளர். களை கட்ட போது சம்பவம் பண்ண போறீங்கண்ணே. சிறப்பாக வாழ்த்துக்களை முதல்ல கை கொடுங்கண்ணே.
மிக்க நன்றி, மிக்க நன்றி தம்பி. அதே நேரத்தில் கடமை, என்னோட கடமை கடந்த காலங்களில் வந்து சாதிய பார்வை இருக்குது என் மேலே வந்து, ரெண்டாவது பல பார்வைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அன்னைக்கு நாம் தமிழர் என்று வரும்பொழுது வந்து தமிழர்களுக்கான அரசியல், ஏற்கனவே தமிழ் தேசிய அரசியல்வாதி தான் இல்லைன்னு நான் சொல்லலை. சில நிறை குறைகளை வச்சுட்டு இது போன்ற அமைப்புகளை வந்து வெட்டி வெட்டி போட்டு சில வேலைகளை வந்து பார்ப்பேன். அதற்கெல்லாம் யாரும் இரையாக வேண்டாம்.
இறையா வேணாம்.
கண்டிப்பாக.
தமிழர் இனத்தினுடைய தமிழ் தேசிய அரசினுடைய பிரதிநிதியாக தான் நிற்கிறீங்கண்ணே. அதனால எதுக்குமே நீங்க இரையாக மாட்டீங்க.
அதே கண்டிப்பாக, கண்டிப்பாக, உறுதியாக.
நீங்க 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 கிடையாது, சீமானுடைய முகம் தான் நீங்க, தேசிய தலைவருடைய முகம் தான் நீங்க, தமிழ் தேசிய அரசியலுடைய முகம் நீங்க.
உண்மை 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 உண்மை.
புலிக்கொடி தாங்கி போக போறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு வெற்றியாக தான் நிச்சயமா இருக்குங்க.
கண்டிப்பாக.
நாம் தமிழ் சார்பாகவும் thennagam சார்பாகவும் மீண்டும் உங்களுடைய வாழ்த்துக்கள் சொல்லி கவனம் நிறைவு செய்யுங்க. மகிழ்ச்சியா நம்மகிட்ட வந்து நீங்க மறுபடியும் ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறோங்க.
நன்றி தம்பி.
நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கீங்க, நன்றிங்கண்ணே.